வணக்கம் நண்பர்களே, நம்ம Yathartha unmai YouTube சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு நட்சத்திர விளையாட்டை பற்றி பார்க்க போகிறோம். நட்சத்திர விளையாட்டு என்பது விளையாடுவது மூலம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். இந்த காலத்து குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா செல்ஃபோன்லேயே விளையாண்டுட்டு இருக்காங்க. அதை வந்து மாற்றுறதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, இது மாதிரி கேமை குழந்தைங்க கூட நம்மளும் சேர்ந்து விளையாடுவோம். குழந்தைங்களுக்கு அறிவுத்திறனை அதிகப்படுத்துவோம். இப்போ நம்ம கேம் எப்படி விளையாடலாம் சொல்கிறேன், கவனிங்க. இந்த நட்சத்திரத்தில் தான் இந்த 9 கல்லையும் நம்ம வைக்கணும். நான் ஒரு முறை வச்சு பார்க்குறேன், அது எப்படி நீங்கள் பாருங்கள், அதேமாதிரி நீங்கள் வைக்க ட்ரை பண்ணுங்கள். அதாவது 1 2 3 அப்படி எண்ணிக்கையில் ஒரு கல்லை வைக்கிறோம். அதேமாதிரி 1 2 3 3 எண்ணி தான் அந்த கல்லை வைக்கணும். கல் வைக்கிற இடத்துல ஆரம்பிக்கிற இடத்துல கல் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இடத்துல வச்சு 1 2 3 வைக்கலாம், இங்கே ஆரம்பிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3. இது மாதிரி இந்த 9 கல்லையும் இதில் வைக்கணும். இதுதான் இந்த ஆட்டத்தோட விதிமுறை, சரிங்களா? இந்த கல்லை பொறுத்தவரையும் ஒரு சூஸ்திரமும் மறைஞ்சிருக்கு இதில், சரிங்களா? அதை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன் எப்படி வைக்கிறதுன்னு. நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வைக்க முடியாது. அது ஒரு ஃபார்முலா. இது அது முறையாக வச்சாதான் அந்த மாதிரி அந்த கல்லை அடுக்க முடியும். இப்போ நான் வச்சு காட்டுறேன், நல்லா கவனித்து பாருங்கள். கவனித்து பார்த்தா உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும், சரியா? இப்போ நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். 1 2 3 1 2 3 1 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3. இப்போ அந்த 9 கல்லையும் வச்சுட்டேன். ஒரு இடம் தான் பாக்கி இருக்கும். இதேமாதிரி நீங்கள் விளையாண்டு பாருங்கள். இதை நிறையா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும். இல்லைன்னா இந்த ஆட்டத்தை வைக்க முடியாது. திருப்பி ஒரு முறை வச்சு காட்டுறேன் பாருங்கள். 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3. இப்போ பாருங்கள், 3 கல் பாக்கி இருக்குது. இது வைக்கவே முடியாது, இதில் எங்கேயும் வைக்க முடியாது. இது மீதம் இல்லாமல் வைக்கிறது தான் இந்த ஆட்டத்தோட விதி, சரிங்களா?
நான் மீண்டும் ஒரு முறை வைக்கிறேன் பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள். உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடயங்கள் கிடைக்கும். 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3. எல்லாரையும் வச்சுட்டேன்னா இதுமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு ஃபார்முலா. அதை தவிர நீங்கள் எதுவுமே மாற்றி ஒரே ஒரு காயின் மாற்றி வச்சா கூட வைக்க முடியாது. சரிங்களா? இந்த காயை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். எங்கேருந்து ஆரம்பிக்கிறோமோ 1 2 3 எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே வர்ற மாதிரி தான் அடுத்த காயை நீங்கள் வைக்கணும். அதாவது 1 2 3. இப்போ இங்கேருந்து ஆரம்பித்தோம், அப்போ இங்கே வரணும்னா 1 2 3. இப்போ இங்கே வரணும் 1 2 3. இப்போ இங்கே காய் வரணும் 1 2 3. இங்கே காய் வரணும் 1 2 3. இங்கே வரணும் 1 2 3. இங்கே வரணும் 1 2 3. இங்கே காய் வரணும் 1 2 3. பாருங்கள், 9 காய் வச்சுட்டேன். இதுதான் இந்த ஆட்டத்தோட ரகசியம். நம்ம Yathartha unmai சேனலில் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.